வானத்தை பார்க்கிறப்ப மழை வர்றதுக்கான சாத்தியக்கூறு என்னன்னா என்ன, மேகமே இல்லை.
இல்ல. எஸ்,
மேகத்தை காட்டி மழை வரும்னு சொல்லல, வெறுமையான வானத்தை காட்டி மழை வரும்ன்றாரு.
மழை வரும்ன்றாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. வானத்தை பார்த்து மழை.
கார் மேகங்களால கருத்த மேகத்தை பார்த்து மழை வரும்னா அதை நம்புறதுக்கு என்ன வார்த்தையா தேவை? அதான் பார்த்தாலே தெரியுது, மேகம் கருத்துருச்சே, குபு குபுன்னு கொட்ட போகுதுன்னு சொல்லிடுவோம். ஆனா எதை காட்டினாரு?
எஸ், வெறும் வானம்.
வெறும் வானத்தை கண்கள்ல காண்பிச்சுட்டு என்னுடைய காதுல ஒரு வார்த்தையை தொனிக்க செய்கிறார்.
எஸ்,
என் கண்ணு பார்க்கிறது வெறுமையான வானம், என் காது கேட்கிறது பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுது.
மழையின் இரைச்சல். எஸ், பெருமழையின் இரைச்சல்.
ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றார், நீ வெறுமையை பார்க்கிற, ஆனா உன் காதுல கேட்ட வார்த்தையில தான் என்னுடைய நிறைவை நான் வச்சிருக்கிறேன்.
ஆமென்.
நிறைவு என்பது நீ பார்க்க